பா விஜய் விஜய் அவர்கள் வந்து பேசும்போது இந்த முருகர் மாநாட்டை பத்தி வேற பேசிட்டீங்க ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழ்கிறீங்க காத்திருக்கும் கல்விறக்கு கைவிலங்கு பூட்டி விடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே பொய்கள் எப்போதும் ஓங்குவதும் இல்லை உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை இன்னொரு பாட்டு நான் பாடுறேன் நீங்க யாரோடய கனெக்ட் பண்ணி கூடாது நான் பொறுப்பு இல்ல சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார் எதிர்காலம் வரும் நம் கடமை வரும் ஆட்டத்தை பேசிட்டே போலாம் நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது நான் மெம்பர் கிடையாது நான் வந்து தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன் அத்தனை பெண்களும் கலைஞருடைய சின்னமான உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடணும் நீங்க சும்மா சொல்றீங்களே என்னமோ வாரி சரிசு வாரி அரசியல் உதயநிதி ஸ்டாலின் பொறுக்கும் போது ஸ்டாலின் சிறையில் இருக்கிறாரு ஏங்க எவனையோ கைய காட்டி விட்டு போலாமல்ல பாருங்க அவனை புடிச்சிட்டு போயிருக்க அவன் தாங்க மறியல் பண்ணு சொல்லிட்டு துணிஞ்சு போறாங்க பொதுவா வந்து நம்ம தனிப்பட்ட முறையில பேசும்போது தலைவர் தலைவர்ன்னு பேசுவோம் பர்சனலா பேசல நம்மளை அறியாம அப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்துடும் ஒரு நாளும் கூட அப்பாங்கிற வார்த்தை வந்து இல்லை தலைவர் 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 தான் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி எங்க மக்களுக்கு தேவையான முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரம் எங்ககிட்ட இருந்ததுன்னா நம்ம சிங்கப்பூர் பாருன்னு சொல்றோம்ல சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கணும் டாக்டர் கலைஞருடைய வசனத்தோடு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஓடப்பர் ஆயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆய்விடுவார் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ பராசக்தியில வி கே ராம்சாமி சார் கிட்ட ஒரு அடி அடிச்சுட்டு பேசுவார் என்ன வழக்கமா தலைவருடைய வசனத்தை பேசல இந்த கோர்ட் சீன் எல்லாம் பேசி காட்டுவாங்க இந்த மாதிரி வசனம் எல்லாம் நம்மள மாதிரி தீவிரமான ரசிகளுக்கு தான் தெரியும் சின்னதா அடிப்பாரு அலிபாபா நாற்பதுல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவார் வசனம் இருப்பவன் பயந்து சாவான் துணிந்து சாவான் அப்படிம்பாரு எவ்வளவு ஆழமான வசனம் பயந்து சாவான் ஐயோ நம்ம போயிருமே சுகம் போயிருமே நகை போயிருமே நட்டு போய் இல்லாதவன் துணிந்து சாவான் ஒண்ணுமே கையில பாடா பாத்துடல அப்படின்ட்டு அது மக்கள் தலைத்துக்கு எழுதின வசனம் அப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இன்னைக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போகிறதுக்கு தம்பி தமிழன் பிரசன்னா வந்தார் நானும் அவரும் காரில் பேசிக்கிட்டு வந்தேன் வரும்போது இன்னைக்கு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் ஆன்மீகம் என்ற பெயரில் ஆலயத்தை ஆட்டைய போட நடக்கிற அகங்கார கூட்டத்திடமிருந்து ஆண்டவனையே காப்பாற்றும் அரணாக திகழும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபா அவர்களை பத்தி பேசிட்டு வந்தார் இல்ல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க ரொம்ப முக்கியமான பிரச்சனை இவர் தான் இருக்குது மீதி எல்லாம் நம்ம தளபதி பாத்துக்குவாரு மீதி எல்லாம் நம்ம தளபதி பின்னி படல் எடுத்துருவாரு நம்ம முதலமைச்சர் இருக்காரு அல்ப சொல்பமான ஆள் இல்லைங்க அப்படி கவர்னரா இருந்தாலும் கூட ஒரு சைட்ல ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சு அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருப்பாரு பெருசா பேச வேண்டியது இல்லை அதனால இப்போ அவங்க எந்த ரூட்ல வராங்களோ அந்த ரூட்லயே போய் அடிக்கிறதுக்கு தகுதியான ஆள் வந்து அன்பு தம்பி சேகர்பாபு அவர்கள் தான் அவருடைய ஷெட்யூலை பற்றி சொல்லிட்டு வந்தார் தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள் நான் கேட்டேன் நான் யாராக இருந்தாலும் முதல்ல வந்து இந்த உடற்பயிற்சியை பற்றி கொஞ்சம் பேசுவேன் ஏன்னா அதில் நான் ரொம்ப குறிப்பாக இருப்பேன் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும் அது மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும் உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட தமிழன் பிரசன்னா கிட்டே கேட்டேன் தம்பி கரெக்டான டைமில் சேகர்பாபு அமைச்சர் ஓடுற ஓட்டத்தை பற்றி சொன்னார் என்னங்க ஒரு மனுஷன் எப்படி இப்படி வேலை செய்வான்னு தெரியலீங்க அநியாயத்துக்கு சுறுசுறுப்பா அவரு அவர் என்ன காலையில் இதே டயர்ட்னஸ் தெரியல பாருங்க அதே சிரிப்பு என்னையா இப்படி ஒரு மனுஷனா அப்புறம் கேட்டு தமிழன் பிரசன்னா தம்பி நீங்க எப்படி எப்படி அண்ணன் ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவோம் ஐம்பது கிலோமீட்டரா அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் எப்படி ஆளுங்க பாருங்க நம்ம தமிழக முதல்வர் அவருக்கு தளபதி அவர்களுக்கு எப்படி இருக்காங்க பாருங்க அப்படி ஆட்கள் இந்த ஆட்சியை போய் நீ கை வைக்க முடியுமா நீ பாரு ஒவ்வொரு தொண்டரும் ஒரு அமைச்சரும் ஒவ்வொரு உத்தரவு இப்படி இருக்கிறாங்க கை வைக்க முடியுமா இன்னைக்கு பேசுனார நம்ம இவர் நம்ம அஜய் இது இதுவரைக்கும் நான் வந்து நான் பேச வரையில மைக் இப்படி தான் இருக்கும் நான் வந்தோன்னே ஒரு பந்தாவா அப்படி தூக்குறது ஏன்னா நான் கொஞ்சம் உயரமாக இருக்கிறேன் நம்ம நல்லவேளை அஜய் ரத்தினதுக்கு அப்புறம் என்ன பேச கூப்பிடல பேச கூப்பிட்டு முதல் மூலையா இப்படி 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 ஆனா என்னை விட உயர்ந்த மனிதர் மட்டுமல்ல உயர்ந்த உள்ளம் அவருக்கு இருக்குது ஏன்னா கலைஞருடைய அன்பு தம்பிகளை பத்தி அவங்களுடைய பெருமைகளையும் சொல்லணும் ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்குன்னா அவங்க எல்லாம் கலைஞர் வழியில் வந்ததுனால்தான் அந்த எண்ணம் இருக்குது அனைவரும் படிக்க வேண்டும் கல்வி அனைவருக்கும் போய் சேர வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் தம்பி எல்லாம் இவ்வளவு நல்ல காரியத்தை பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரியாது தம்பி விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் பா விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் ரொம்ப நன்றி தம்பி உங்களுக்கு நன்றி இந்த செய்தி எனக்கு சொன்ன பா விஜய் அவர்களுக்கு தான் நன்றி நான் வந்து புலவர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ரசிகன் இந்த கொரோனா காலகட்டத்தில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்துருச்சு அப்போ இவருடைய நகைச்சுவை பேச்சுகளை கேட்டு கேட்டு மனசை நான் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தேன் எப்படி உடற்பயிற்சி செய்தா இந்த என்டார்பின் செரட்டோனின் தோப்பமின் அப்படிங்கிற ஹாப்பி ஹார்மோன்ஸ் மகிழ்ச்சியான ஹார்மோன்கள் சுரக்குமோ அது மாதிரி ஒரு மனிதன் வந்து இவர் புலவர் ராமலிங்கமையா அவர்களை போன்ற நகைச்சுவை பேச்சுகளை கேட்கும் போது அந்த உணர்வு நம்மளுக்கு வரும் எல்லாரும் கலைஞருடைய கலைஞரை பத்தி அஜய ரத்னமெல்லாம் பண்ணினது ரொம்ப அணியாயங்க எழுதி வச்சிட்டு வந்துட்டாரு அதை நான் கேட்கிற கொடுக்க மாட்டேங்கிறாரு கொடுக்க தப்பி அது இப்படியா ஒரு மனசு சரி கலைஞரவர்களை பத்தி பற்றி பேசிருக்கு எவ்வளவோ பேசிக்கிட்டு போல அவருக்கு கொடுத்த தலைப்பு வந்து கலை புரட்சி செய்த கலைஞர் காலம் கடந்தும் நாம் படிக்கும் தலைவர் அப்படிங்குறது ஆமாங்க அது உண்மைதானுங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய புரட்சி ஆரம்பமாச்சு அது என்னன்னா அந்த புரட்சி ஆரம்பமானது காரணம் உலகம் முழுக்க ஆண்டான் அடிமை முதலாளி தொழிலாளி வெள்ளக்காரன் கருப்பரிணம் மேல் ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாகி கல்வியும் வேலை வாய்ப்பும் ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு மறுக்கப்பட்டது அப்படி மறுக்கப்பட்ட காலகட்டத்தில் நீதி கட்சி ஆரம்பிக்கிறது தந்தை பெரியார் அவர்கள் இறங்க ஆரம்பிக்கிறாங்க இறங்க ஆரம்பிச்சு எங்கிருந்து இது ஆரம்பிக்கும் தெரியுங்களா கிட்டத்தட்ட சுரந்த அதாவது வெள்ளக்கார ஆட்சி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது சுதந்திரத்துக்கு முன்னாடி இரட்டை ஆட்சி முறைன்னு வந்தது அப்பதான் நீதிக்கட்சி ஆட்சிக்கு வருது நீதி கட்சியினுடைய நீச்சி தான் இப்ப நம்ம நம்மளுடைய புரட்சியான கழகங்கள் எல்லாமே நீதிக்கட்சி ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்துல பஸ்ல பஸ் டிக்கெட்ல எழுதியிருப்பாங்க இந்த இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் பஸ்ஸுக்குள்ள ஏறக்கூடாது அப்படின்ட்டு அதை அடிச்சு டேய்

நாங்கெல்லாம் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டோம் அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த உடனே சமூக சீர்திருத்த சமூக சீர்திருத்த திட்டங்கள் அத்தனையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு ஒரு வருஷ காலத்துல அவர் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாரு அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இறுதியில் இருக்கலாம் அல்லது இறுதியில் தான் நினைக்கிறேன் என்ன அவர்கள் மறைந்தது என் நினைவு சரியா இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பிப்ரவரி மாசம் மூணாம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகு வரிஞ்சு கட்டிட்டு சட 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 நம்ம பசங்கள்லாம் நம்ம பெண்கள் எல்லாம் எப்படி படிக்கணும் வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி எல்லாத்தையும் விதைக்கிறாரு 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 பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை இதை விட வேற என்னங்க வேணும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் உண்மையிலேயே சொல்றேன் இந்த ஒரே ஒரு திட்டத்துக்காக நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது நான் மெம்பர் கிடையாது நான் வந்து தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன் அத்தனை பெண்களும் கலைஞருடைய சின்னமான உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடணும் இது நான் தேர்தல் பிரச்சாரமா சொல்ல அப்படி அப்படி நலத்திட்டங்கள் கொண்டு வராரு கொண்டு வராரு கொண்டு வராரு அதற்கு பிறகு கலைஞர் விதைத்த விதைகளை யாருமே அகற்ற முடியல அந்த விதைகள் வளர்ந்து வளர்ந்து பெருசாகிட்டு இருக்குது என்னுடைய நான் நான் மிகவும் மதிக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்ன ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் வந்து பெரியார் தானே அண்ணா தானே பெரியாரும் அண்ணாவும் தான் ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் இது அண்ணன் தப்பி தகராறு வேற இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது கொள்கை தலைவர் ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் பெரியாரும் அண்ணாவும் தான் ஸோ அந்த திட்டங்கள் வந்து இன்னும் பெருசுப்படுத்துகிறார் தலைவர் வரையில் பெருசுப்படுத்தாரு ஜெயலலிதா மேடம் வந்தாலும் பெருசு கொடுத்துறாங்க அப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு அற்புதமான மனிதரை நான் சந்திக்கிறனுங்க பாலைவன ரோஜாக்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கலைஞருடைய கதை வசனத்தில் நான் ஒரு படம் நடிக்கிறேன் அப்போது கோபாலபுரத்தில் தான் முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பிக்குது நம்ம முரசொலி மாறன் ஐயா வீட்டில் தான் ஷூட்டிங்கு அது வந்து அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஒரு இளைஞர் வர்றாரு போகிறாரு யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க தாங்க அவர் யா அவர் கலைஞரோட மகங்க ஸ்டாலின் பிடிக்கிறாரு அந்த அளவுக்கு அமைதியாக ஒரு தொண்டனோட தொண்டனாக வந்துட்டு போயிட்டு இருக்காரு முதல் நாள் ஷூட்டிங் முரசொலி அலுவலகத்தில் தான் நடக்குது இப்போ முரசொலி செல்வம் அவர்களுடைய சிலையை திறந்து வைக்கிறதுக்காக நம்ம தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அங்கே வந்தாங்க அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன் போனோன்னு அவர்கிட்ட சொன்ன இங்கே ராஜாக்கள் முதல் நாள் ஷூட்டிங் இங்கே தானே நடத்துது அப்படின்னு அதுக்கு நம்ம தமிழக முதல்வர் சொல்றாரு நானும் வந்திருந்தேங்க அப்படிங்கிறாரு அதாவது அவரை அவரை நானோ என்னுடைய நண்பனோ கவனிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பணிவாக கூட்டத்தோட கூட்டமான ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துட்டு போய்கிறாருங்க ஒரு தந்தை வந்து ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பா விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ஆறு வயசுல கேள்வி கேட்க ஆரம்பிச்சு பதிமூணு வயசுல வந்து கையெழுத்து பத்திரிகை நடத்துறாரு என்னுடைய எனக்கு இந்த புள்ளி விவரம் கொஞ்சம் முன்ன இருக்கல பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் சமூகத்துக்கு புரட்சிகரமான சிந்தனைகளை தர வேண்டும் சமூக விடுதலையை பற்றி பேச வேண்டும் பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது அந்த பையனுடைய மனசுல கண்டிப்பா ஆப்பிராயிரதா போட்டிருந்திருப்பாரு அந்த காலத்துல ஒரு அறக்கால சட்ட போட்டிருக்கிற பையன் எதிர்காலத்தில் நாம முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு கனவு கண்டா இந்த வேலையை செஞ்சிருப்பாரு எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் என் மனதுக்கு சரி என்று பட்ட பேரறிஞர் அண்ணாவின் கருத்துக்களையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கருத்துக்களையும் பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை வயசு பையனுக்கு அதே மாதிரி அந்த பதிமூணு வயசு பையனுக்கு ஒரு பையன் பிறக்கிறாரு அந்த பையன் அழகிரி அண்ணா அவர் பிறக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் பிறக்கும் போது கலைஞர் அவர்கள் சிறையில் இருக்கிறார் நீங்க சும்மா சொல்றீங்களே என்னமோ வாரி சிறு வாரிசையில் உதயநிதி ஸ்டாலின் போது ஸ்டாலின் சிறையில் இருக்கிறாரு கைய காட்டி விட்டு போலாமல்ல பாருங்க அவளை தாங்க மறியல் துணிஞ்சு போறாங்க மிசால வந்து நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்யும் போது கலைஞர் அவர்கள் வந்து மகிழ்ச்சியோடு தைரியமா போயிட்டு மகனை அனுப்பி வைக்கிறாரு ஒரு நாளும் கூட தளபதி ஸ்டாலின் அவர்கள் எங்கிட்ட பேசும்போது பொதுவாக வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது தலைவர் தலைவர்னு பேசுவோம் பர்சனலா பேசல நம்மளை அறியாம அப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்துடும் இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து தளபதி நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஒரு நாளும் கூட அப்பாங்கிற வார்த்தை வந்தது இல்லை தலைவர் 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 தான் அவர் வந்து கோபாலபுரம் குடும்பத்தில் ஒருத்தராக இல்லை திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தில் ஒருவராக இருந்திருக்கிறார் அதனால தான் கடைசி வரைக்கும் தலைவருங்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தை வந்தது இல்லைங்க இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது அவருக்கு இந்த துணிச்சல் வந்து ஜெனட்டிக்கலா கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுக்காக வரல கலைஞருடைய கொள்கையில் ஊறிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகில் கழக தொண்டர்களில் ஒரு தொண்டனாக இருப்பதனால்தான் தான் அந்த தைரியம் வந்தது கனிமொழி அவர்கள் அடிச்சாங்க பாருங்க நம்ம தம்பி சொன்னார ஸ்பெயின்ல ஸ்பெயின்ல வந்து ஸ்பெயின் ஒரு நாட்டுல எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைதட்டுறாங்க இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு கேக்குறாங்க இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு கேக்குறதுக்கு யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதுதான் இந்தியாவுடைய தேசிய மொழினா மொத்த ஸ்பெயின் எந்திரிச்சு நின்று கைதட்டுது இதெல்லாம் ஒரு திமுக தான் இதெல்லாம் பேச முடியும் அந்த அறிவு அந்த நான் சொல்றேன் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இது நம்ம வந்து இந்த இயக்கத்துல இருக்கையில இதெல்லாம் நீங்க கத்துக்கங்க தெரிஞ்சுக்குங்க இப்படி ஒரு பழையர் நடிச்சாங்க பாருங்க கனிமொழி மேடம் அவர் என்னுடைய ஒரு அன்பு தங்கையை பாராட்டுகிறேன்னு முதல்வர் வந்து பெருமையை அதை பத்தி சொன்னாரு இன்னைக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் எங்க போனாலும் எங்க போனாலும் எதிர்காலத்துல மாணவர்கள் படிக்கிறதுக்காக அந்த காலை சிற்றுண்டு இயக்கத்தை விரிவாக்குவது உணவு உறைவிடை திட்டம் சொல்லிட்டு தம்பி தமிழன் பிரசன்னா சொன்னாரு மலைவாழ் மக்கள் வந்து அங்கேயே தங்கி உணவருந்தி அங்கேயே படித்து பெரிய ஆள் ஆகலாம் ஆய் வந்த ஒருத்தர் சகோதரி பெயர் ராஜேஸ்வரி இல்ல ராஜேஸ்வரிங்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் வந்து முதல்வர் கையில் பாராட்டு பெற்று இருக்கிறார் இன்னைக்கு இந்தியாலேயே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது இதைவிட சிறந்த மாநிலமாக இருக்கும் இருக்க முடியும் அது கலைஞருடைய ஒப்பற்ற அந்த கொள்கை இருக்குது பாருங்க மாநிலத்தில் கூட்டாட்சி எங்க மக்களுக்கு தேவையான முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரம் எங்கிட்ட இருந்ததுன்னா நம்ம பாருன்னு சொல்றோம்ல சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கணும் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி மட்டும் மலர்ந்தது என்றால் சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கும் உண்மை இது இன்னமும் இந்த மேடைக்காக நான் பேச விரும்பலை நான் ஒரு நான் சொல்கிறேன் எனக்கு வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு உண்டு தான் நான் நடிக்கிற நடிப்புக்கு எனக்கு தொடர்ந்து படம் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு தெரியாத மொழிலையும் கூட இருந்து சொன்னாங்கன்னா பேசிட்டு டப்பிங்கில் கரெக்ட் பண்ணிக்குவேன் நான் அப்படிப்பட்ட ஆள் அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது எனக்கு நான் நான் வசதியான குடும்பத்தில் பிறந்து வசதியாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஏழை எளிய மக்களுடைய வரிகள் வந்து நான் நேரடியா அனுபவிச்சது அவங்களுடைய மகிழ்ச்சியை மகிழ்ச்சியா இந்த ஆட்சியில வந்து அவங்க கிட்ட நான் தான் எனக்கு தெரியுது எனக்கு தெரியாது எனக்கு ஒரே வாழ்க்கை தாங்க இருந்து காரில் தான் போயிட்டு இருக்கிறேன் உண்மை சொல்றது திமுருக்கா சொல்ல ஆனா நான் ஒவ்வொரு படப்பிடிப்பு நடக்கிற இடத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற என்னை பார்க்க வந்து எங்கூட போட்டோ எடுக்க வந்து எங்கூட செல்ஃபி எடுக்க வர ஒவ்வொருத்தருக்கிட்டே கேட்பேன்

தந்தை பெரியாரின் தொண்டனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரசிகனாக ரசிகன் இல்லை அவருடைய பிள்ளையாக நான் ஆசைப்படுறேன் இந்த ஆட்சி தொடர வேண்டும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாயம் கிடையாது எந்த ஆதாயம் கிடையாது எந்த ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை ஏதோ எங்க சொன்ன காரங்கள்லாம் அங்க இங்கே எல்லா இடத்துலையும் கோயில் அரங்காவலராக இருப்பாங்க தர்மகர் இருப்பாங்க அப்படி இப்படி இருப்பாங்க அதனால நான் ரெக்கமெண்டேஷன் போகிற ஒரே இடம் தம்பி சேகர் பாப்புக்கிட்டு தான் மற்றபடி எங்கேயும் பிரச்சனையே இல்லை எனக்கு அதனால வந்து அந்த அதனால தான் நான் வந்து மனமகிழ்ச்சியோட சொல்கிறேன் பா விஜய்கர் விஜய் அவர்கள் வந்து பேசும்போது இந்த முருகர் மாநாட்டை பத்தி வேறு பேசிட்டீங்க சரி ஒரு பாட்டு இப்போ ஒரு பாட்டு பாடுனேன் நம்ம தம்பி திருமா கூட்டத்தில் அதனால பாட்டு பாடினா பிடிக்கும் அந்த பிடிக்கும் எனக்கு பாட்டுனா என் பாட்டு ஞாபகம் தெரியாதுங்க எனக்கு வந்து மக்கள் எம்ஜிஆர் படுத்த ஞாபகம் வரும் அதை பாடி பேச்சை முடிச்சுக்கலாம் ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க காத்திருக்கும் கல்விறக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே பொய்கள் எப்போதும் இல்லை உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை கரெக்டான இன்னொரு பாட்டு நான் பாடுறேன் ஆனா நீங்க யாரோடையோ கனெக்ட் பண்ணிக்கூடாது நான் பொறுப்பு இல்லை நான் பொறுப்பு இல்லை என் தலைவன் மேல வெளியே போட்டுறாதீங்க சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார் எதிர்காலம் வரும் நம் கடமை வரும் ஆட்டத்தை ஒழிப்பெண் பேசிட்டா போலாம் ஏன்னா அவ்வளவு நட்பு திமுக தலைவர் பாட்டியார் பாட்டு பாடலாங்க என்ன பா விஜய் சொன்னார் பாருங்க நான் அளவோடு ரசிப்பவன் அடுத்தது என்ன எடுத்துன்னு கலைஞர் வாலி யோசிச்சுக்கிறாரு கலைஞர் உள்ளே வந்தார் யோ வாலி என்னைய யோசிக்கிறாரு இல்லை நான் அளவோடு ரசிப்பவன் எழுதிட்டு அடுத்த வரி வர மாட்டேங்குது எதையும் அளவின்றி கொடுப்போம்னு போடியா அப்படின்னாரு அந்த வரியை பார்த்துட்டு ஒரு ஷூட்டிங் வலியை வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாலியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கிறாரு வாலி சொன்னார் இந்த முத்தத்தை கலைஞருக்கு கொடுக்க அந்த லைன் அவர் தான் எழுதினார் யோ அப்படியா யா அப்போ நான் பாடுற ஒரு பாட்டுல கலைஞரை பத்தி பேசுறேன் பாண்டமே மறக்காம எழுதிருத்து போல செவ்வண்டா அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும் ஓடும் ரயிலை தனது தலை வைத்து உயிரையும் புரட்டாய் தான் மறித்து வளர்ந்த கூட்டமடா எதிர்த்தால் தெரியும் சேதியடா செத்து போல அந்த நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்